வணக்கம். பிரச்சனைகளை தீர்த்தல். இப்போது இருக்கிற இளைய தலைமுறையாகட்டும் பெரியோர்களாகட்டும் பிரச்சனைகளை தீர்த்தல் என்கின்ற நிலைக்கே வருவதில்லை. ஒன்று பிரச்சனைகளோடு வாழ்தல் அல்லது பிரச்சனைகளை கண்டுகொள்ளாமல் இருத்தல். இதன் மூலமாகவே பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்ற கற்பனையில் இருத்தல். பிரச்சனைகளை கண்டுகொள்ளாமல் இருந்தால் பிரச்சனைகள் தீரப்போவதில்லை. பிரச்சனைகளோடு வாழ்ந்தாலும் பிரச்சனை தீரப்போவதில்லை. பிரச்சனைகளை தீர்த்தால்தான் பிரச்சனை தீரும். எனவே எல்லா பிரச்சனைகளையும் நாம் தீர்வு கண்டால் மட்டுமே அதை விட்டு வெளியே வர முடியும். எனவே பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள். அதனோடு வாழ வேண்டாம், அதை தவிர்க்கவும் வேண்டாம். அதை நேர்முகமாக பார்த்து அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு மன நிம்மதியோடு மகிழ்வோடு நாம் வாழ முயல வேண்டும். ஏனென்றால் வாழ்வு என்பது நாம் வாழ்கின்ற ஒவ்வொரு நொடியும் தான். எனவே எல்லா நொடிகளும், நாம் வாழ்கின்ற எல்லா நொடிகளும், நான் ஒவ்வொரு நாளை சொல்லவில்லை, ஒவ்வொரு மணி நேரத்தையும் சொல்லவில்லை, ஒவ்வொரு நொடியையும் சொல்கிறேன். ஒவ்வொரு நொடியும் நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமே ஆனால் ஒவ்வொரு நிலையிலும் நாம் ஒரு மேலான ஒரு நிலையில் நம்முடைய மனதை வைத்து கொண்டு அது பிரச்சனையா, அது நல்லதா, அது சரியா, அது தீமையா என்பதை சரியாக அதை பகுப்பாய்வு செய்து நாம் ஒரு முடிவுக்கு வருவோமேயானால் வாழ்வு தெளிவாகவும் இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். எனவே பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதுதான் நல்லதே தவிர பிரச்சனைகளிலிருந்து விலகுவதோ பிரச்சனைகளோடு வாழ்வதோ தீர்வாகாது. எனவே மகிழ்ச்சியாக வாழ்வோம், அனைத்து விஷயங்களையும் புரிந்து கொண்டு வாழ்வோம், உணர்ந்து கொண்டு வாழ்வோம். நன்றி.